மது பிரச்சினை தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற பயத்தாலேயே படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவதாக Jayalalitha அறிவித்துள்ளார் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
அது மண்ணின் சிந்தனையாளர்களை திரட்டுகின்ற முகமாக.
இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சீமான் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுவிலக்கு கோரி பல்வேறு போராட்டங்கள் நடந்தபோது ஆட்சியில் இருந்தும் அமைதியாக இருந்த Jayalalitha தற்போது மது பிரச்சினை தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற பயத்தாலேயே படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவதாக அறிவித்துள்ளார் என கூறினார்.
50,000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்பொழுதும் புரட்சி பணத்திலிருந்து வருவதில்லை, மக்களின் மனத்திலிருந்துதான் வருகிறது. எனவே என் அன்பிற்குரிய மக்கள், பணம் தான் தேவை, பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை இந்த படிப்படியா நாங்க மதுவை குறைப்போங்கிறத மக்கள் வந்து பல தளங்களில் கல்லூரி மாணவர்கள், ஐயா சசிபெருமாவோட மரணத்துக்கு பிறகு இப்போ எங்க கட்சி பிள்ளைகள் திருச்சியில கடை அடைச்சு உடைச்சு சிறைக்கு போய் பல பெரும் போராட்டங்களை பல பேர் தலைவர்கள் எல்லா கட்சியும் போராடிடுச்சு, எல்லா கட்சியும் போராடிடுச்சு. ஆனா அந்த காலகட்டத்தில் நீங்க என்ன போராடுறது, நான் என்ன உங்களுக்கு பதில் சொல்றதுங்கிற அந்த ஆணவம் அதிகார திமிரில் அமைதியா இருந்துட்டு இப்போ ஆட்சி முடிஞ்சு வச்சு மது ஒரு காரணியா வேலை செஞ்சிருமோங்கிற பயத்துல, ஏன்னா மது ஒழிப்பை பத்தி எல்லாரும் பேசுறாங்க, அந்த பயத்துல வந்து நான் படிப்படியா குறைப்பேங்கிறாங்க. இதை ஆட்சியில் இருக்கும்போது சொல்லியிருந்தா அந்த வார்த்தைக்கு மதிப்பு இருக்கு. இப்ப சொல்லும்போது அது ஏற்புடையது அல்ல.